ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம் வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து தமிழ் வருது. இதில் வந்துட்டு இலக்கண பகுதியில் உள்ள ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்கேன். யூஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கண பகுதி கொடுத்துருப்பாங்க ஏழாம் வகுப்பு தமிழில் தொகுதி ஒன்றில். இதில் வந்து கீழ்காணும் சொற்களை குற்றியலுகர வகையில் அடி அடிப்படையில் வகைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குற்றியலுகரம் வந்து ஆறு வகைப்படும். நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர்னு சொல்லிட்டு ஆறு வகை இருக்குது. அது மேலே கொடு மேலே விடை கொடுத்துருப்பாங்க. ஆறு, எஃகு, கரும்பு, விறகு, உழக்கு, எட்டு, ஏடு, பந்து, காசு, கொய்து அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து இது எவை சரியானவைன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக எடுத்து எழுதணும். இப்போ நெடில் தொடர் அப்படிங்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்? முத அதாவது உகரம் உள்ள எழுத்து, அதாவது ரு, கு, பு, டு அப்படின்னு வர எழுத்துக்கு முன்னாடி எழுத்தை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ஆறு அப்படின்னு இருக்குது, இரண்டே இரண்டு எழுத்துக்கள் தான் இருக்குது. அப்போ ரூக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஆ இருக்குது. அப்போது அது நெடில் தொடர். எஃகு, எஃகுக்கு கூக்கு முன்னாடி அக்கேனா இருக்குது, அதனால் அது வந்து ஆயுதத்தொடர். கரும்பு, பூக்கு முன்னாடி இம் இருக்குது, அதனால் அது மென் தொடர், அதனால் அதுவும் நெடில் தொடர் கிடையாது. விறகு, கூக்கு முன்னாடி வந்து உயிரெழுத்து இருக்குது, மெய்யெழுத்து இல்லை உயிரெழுத்து இருக்குது, நல்லா பார்க்கணும். உழக்கு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்க்கணும். இப்போ வந்து நெடில் தொடர் மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறதுனா ஆறு, ஏடு, அப்புறம் காசு. அடுத்து ஆயுதத்தொடர். ஆயுதத்தொடர் வந்து ஆயுத எழுத்து எதுக்கு வருதோ அதை எடுத்து நம்ம எழுதிக்கலாம். உயிர் தொடர், உயிர் தொடர் வந்துட்டு விறகு. வன்தொடர் வழக் உழக்கு எட்டு. மென்தொடர் பந்து கரும்பு. இடைத்தொடர் கொய்து. இப்போ வந்து வன்தொடர்னா வல்லின எழுத்துக்கள் கசட தபர, மென்தொடர்னா மென்தொடர்னா ஞங்கன நமன, இடைத்தொடர்னா எரழ வழல. இந்த எழுத்துக்களை வச்சு நம்ம சரியாக கண்டுபிடிக்கணும். அடுத்தது பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பசு, வீடு, ஆறு, கரு. இதில் வந்து எது இதில் பொருந்தாமல் இருக்குன்னு பார்த்து அதை கண்டுபிடிச்சி எழுதணும். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. பாக்கு, பாட்டு, பத்துலாம் வன்தொடர், பஞ்சு வந்து மென்தொடர், அதனால் அதை எடுத்து எழுதிக்கலாம். ஆறு, மாசு, பாகு, அது. ஆறு, மாசு, பாகுலாம் வந்து நெடில் தொடர், அதனால் அது. அரசு, எய்து, மூழ்கு, மார்பு. இப்போ எய்து, மூழ்கு, மார்பு வந்து இடைத்தொடர், அதனால் அரசு எழுதிக்கலாம். பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதில் வந்து எஃகு தான் வந்து ஆயுத தொடர், மற்றதெல்லாம் வந்துட்டு மென் தொடர். இப்படி தான் வந்துட்டு நம்ம அந்த ஆறு வகைகளை வச்சு கண்டுபிடிச்சி எழுதணும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தொகை சொற்களை விரித்து எழுதுக. தொகை சொற்கள்னால் ஒரு சொல்லில் வந்து அதில் வந்து அர்த்தங்கள் அதிகம். இரு திணைனா இரண்டு திணைகள் இருக்குது, அது என்னென்னு எழுதணும். இரு திணை, உயர்திணை, அகிரிணை. முக்கனி மா, பலா, வாழை. முத்தமிழ் இயல், இசை, நாடகம். நாற்றிசை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஐந்திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல். அறுசுவை இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு. இப்படி வந்துட்டு தொகை சொற்களை வந்து வகைப்படுத்தி எழுதணும். அடுத்தது வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்துக்கள் ஒரு மொழி பாடத்தில் உள்ள வினாவிடை. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு. எழுதினான் என்பது வினை பகுபதம். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகை. காலத்தை காட்டும் பகுபத உறுப்புகள் இடைநிலை. பதம் வந்து எத்தனை வகைப்படும்னா ரெண்டு வகைப்படும். பகுபதம், பகாபதம். பகுக்கக்கூடியது வந்து பகுபதம், பகுக்க முடியாத சொல்லு வரதெல்லாம் வந்து பகாபதம். இப்போ எழுதினான் அப்படிங்கிறது வினை பகுபதம்னு ஏன் சொல்கிறோன்னா, எழுதுதலுங்கிறது ஒரு வினையை குறிக்குது, அதனால் வந்துட்டு அது வினை பகு. பெயர் பகுப்பதம் வந்து ஆறு வகை என்னென்ன இருக்குன்னா பொருள், பொருள், இடம், காலம், சினை, தொழில், பண்பு, இத்தனை இருக்குது, ஆறு வகை இருக்குது. காலத்தை காட்டும் பகுப்பதுனா இத்து, இந்து அந்த மாதிரி வரும்ல, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இதெல்லாம் குறிக்கிறது தான் இடைநிலை வந்து கண்டுபிடிக்கிறது. இது அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். பொறுத்துகளை நான் விடையை வந்து அது அதுக்கு நேராகவே கொடுத்துருக்கேன். பெயர் பகுப்பதம் பெரியார், வினை பகுப்பதம் வாழ்ந்தான், இடை பகாபதம் வந்து மண், உரி உரி பகாபதம் வந்து நனி. இது வந்து பகாபதம் வந்து நாலு வகை இருக்குது, அது பாடப்புத்தகத்திலே இருக்குது. சரியான பகுபத உறுப்புகளை எடுத்து எழுதுக அப்படின்னு போவால், போவால் வந்து எப்படி பிரிக்கலாம்னா போ, இவ், ஆல் இந்த மாதிரி பிரிக்கக்கூடியது தான் பகுபத பகுபதம். ஓகேவா? போ அப்படி வந்து பகுதி, இவ் வந்து எதிர்கால இடைநிலை, இதுதான் இடைநிலை, எதிர்காலத்தை காட்டுது. ஆள் வந்து பெண்பால் வினைமுற்று விகுதி. நடக்கின்றான், நட வந்து பகுதி. இக்கு நிகழ்கால இடைநிலை. கின்று சாரியை. ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. பார்த்தான், பார் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். பார் என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இத்து என்பது இறந்த கால இடைநிலை. ஆண்பால் வினைமுற்று விகுதி.
பாடுவார். பாடு கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர். பாடு பகுதி, இவ்வு எதிர்கால இடைநிலை, ஆர் ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதை போல் வந்துட்டு பகுபதம்னா பிரிக்க முடியும், பகாபதம்னா பிரிக்க முடியும். இது பாடு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அது பகாபதம், ஏன்னா அதை பிரிக்க முடியாது. அது மாதிரி பகாபதமும் வந்துட்டு நான்கு வகைகள் இருக்குது. எல்லாமே வந்து ப புத்தகத்திலே விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ விரிவாக போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். அடுத்தது வந்து பின்வரும் தொடர்களில் எழுவாய், பயனிலை, செயல்படு பொருள் எடுத்து எழுதுக. வீரர்கள் நாட்டை காத்தனர். எழுவாயினா ச இங்கிலீஷில் சொன்னால் சப்ஜெக்டு, பயனிலைனா வேர்பு, செயல்படு பொருள்னா அப்ஜெக்டிவ். இதை மாதிரி வந்துட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். வீரர்கள் நாட்டை காத்தனர். வீரர்கள் எதை காத்தனர் அப்படின்னு கொஸ்டின். வீரர்கள் எதை காத்தனர் அப்படின்னா நாட்டை. அந்த மாதிரி நாட்டை காத்தனர். அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி சொல்லி பார்க்கும்போது அதுக்கான விடைகள் நமக்கு தெரியும். பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். பொதுமக்கள் என்பது எழுவாய், அந்நிய துணிகள் என்பது செய்யப்படும் பொருள், எரித்தனர் என்பது பயனிலை. கொற்கை துறைமுகத்திலேயே பாண்டியனுடைய மீன்கொடி பறந்தது. எழு கொற்கை துறைமுகம் வந்து எழுவாய், ப மீன்கொடி பறந்தது வந்து பயனிலை, மீன்கொடி வந்து செய்யப்படும் பொருள். திருக்குறளை எழுதியவர் யார்? இப்போ யார் என்பது பயனிலை ஆயிடுச்சு, எழுதியவர் வந்துட்டு எழுவாய், திருக்குறளைங்கிறது செய்யப்படும் பொருள். கபிலர் குறிஞ்சி பாட்டிய பாட்டை எழுதிய புலவர். கபிலர் என்பது எழுவாய், குறிஞ்சி பாட்டை என்பது செய்யப்படும் பொருள், எழுதிய புலவர் வந்து பயனிலை. இது மாதிரி எழுவாய், பயனிலை, செயல்படு பொருள் வந்துட்டு விரிவாகவே இருக்குது. ரொம்ப எளிமையானது தான். இதெல்லாம் கண்டிப்பாக டூ மார்க்ஸ் ஆச்சு கண்டிப்பாக இதிலலாம் வரும். தெளிவாக படிச்சுக்குங்க. புரிஞ்சவங்க படிங்க, புரியாதவங்க யாரையும் கேட்டு கண்டிப்பாக படிச்சுக்குங்க. அடுத்தது வந்து இடைச்சொல் ஐ சேர்த்து தொடரை மீண்டும் உருவாக்குக. இடைச்சொல்னா இடையில் சேர்க்கும் சொல். இப்போ வீடு கட்டினான், இப்போ வீடுக்கும் கட்டினான் என்பதுக்கு இடையில வந்து ஒரு சொல் சேர்க்க போகிறோம். வீடு கூட்டல் ஐ கூட்டல் கட்டினான் என்பது வீட்டை கட்டினான். கடல் கூ கடல் பார்த்தார், கடல் கூட்டல் ஐ கூட்டல் பார்த்தால் கடலை பார்த்தாள். புல் தின்றது, புல் கூட்டல் ஐ கூட்டல் தின்றது புல்லை தின்றது. பாடல் பாடினாள், பாடல் கூட்டல் ஐ கூட்டல் பாடினாள் பாடலை பாடினாள். கதவு தட்டும் ஓசை, கதவு கூட்டல் ஐ கூட்டல் தட்டும் ஓசை கதவை தட்டினாள். அறம் கூறினார், அறம் கூட்டல் ஐ கூட்டல் கூறினார் அறத்தை கூறினார். இது வந்துட்டு வேற்றுமை உருபு தான் இதெல்லாம். ஐ எல்லாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை உருபு. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த தமிழ் எண்கள் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டு. இது நல்லா தெளிவாக பார்த்துங்க. ஒன்றுக்கு என்ன வரும், ரெண்டுக்கு என்ன வரும், அந்த சிம்பிள்ஸ் நல்லா பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்களோட ஏஜ், அப்புறம் என்ன ஸ்டாண்டர்டு படிக்கிறீங்க, அப்புறம் தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும், திருக்குறளில் வந்து எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, இந்தியா எப்போது விடுதலை பெற்றது, இதெல்லாம் கரெக்டாக எழுதி எழுதி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து கண்டிப்பாக டூ மார்க் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். நம்பிக்கையாக வந்துட்டு இதை வந்து பாருங்கள். டூ மார்க்ஸ் இதில் வந்து வரும். இந்த நம்பர்ஸ் மட்டும் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. புத்தகத்திலேருந்தே இந்த பேஜ் நான் எடுத்திருக்கேன். மொழியோடு விளையாடு. இந்த வட்டத்தில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை அமைக்க. அப்புறம் புயல், கயல், இலை, அப்புறம் தையல், இயல், கலை, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதை நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. வாழை, தயிர், கூடு, திடல், பாட்டு, குருவி, கொய்யா, சோறு, பழம், பறவை, விளையாட்டு, கூட்டம், அவரை, போட்டி, காய் இருக்கு. எடுத்துக்காட்டு வாழை கூட்டல் காய். நமக்கு இது நல்லா புரிஞ்சிட்டு பாருங்கள். வாழைக்காய், அடுத்தது வாழைப்பழம், தயிர் சோறு, குருவி கூடு, கொய்யா பழம், கொய்யாக்காய், அவரைக்காய், பாட்டு போட்டி, பறவை கூட்டம், விளையாட்டு திடல். ஏதாவது விட்டுருக்கேன்னா இது மாதிரி அதை எடுத்து எழுதிக்கணும். அடுத்து விடுகதை கொடுத்துருக்காங்க. இது வருமானம் எனக்கு தெரில. ஆனால் மரம் விற்று மரம் தாவுவேன் குரங்கு அல்ல, வளைந்து வாலுண்டு புலி அல்ல, கொட்டைகளை கொறிப்பேன் கிளி அல்ல, முதுகில் கோடுகளை உடையவன் நான் நான் யார்? அணில். வெள்ளையாய் இருப்பேன் பால் அல்ல, மீன் பிடிப்பேன் தூண்டில் அல்ல, தவமிருப்பேன் முனிவர் அல்ல, நான் யார்? கொக்கு தாங்க. ஃபஸ்ட்டு அணில், ரெண்டாவதுக்கு கொக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போடுங்க. ரொம்ப எளிமையானது தான். நிறைய த திரும்ப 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 நம்ம படிக்க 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 தமிழ் நல்லா எளிமையாக படிக்க வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டே எடுத்தோன்னா நிறைய மார்க் எடுக்கலை அப்படி இப்படின்னு கவலைப்படாமல் முயற்சி, நம்ம முயற்சி செய்து தோற்று போனால் பரவாயில்ல. ஆனால் முயற்சியே பண்ணாமல் தோற்று போகிறது தான் ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் கண்டிப்பாக பொறுப்பு அறிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க.